என் தங்கமே, இந்த கருப்பனை வணங்கி நான் காண்பித்திருக்கின்ற இந்த எண்களுள் ஒரு எண்ணை தொட்டு உள்ளே வந்திருக்கின்றாயல்லவா? கருப்பன் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த சோதனைகளுக்கெல்லாம் என்ன காரணம் என்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நம்பினாலும் சரி நம்பாவிட்டாலும் சரி, இந்த கருப்பன் சொல்வது அத்தனையும் உண்மை. உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இனி என்ன நடக்கப் போகின்றது, எதனால் உனக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தது என்பதனையெல்லாம் உனக்கு வெளிப்படையாக சொல்லத்தான் உன் அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இனி கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்பதனை தெளிவாக உன் மனதிற்குள் இப்பொழுது பதிய வைத்துக்கொள். இப்பொழுது நடந்து கொண்டிருப்பதையும் இனி நடக்கவிருப்பதையும் உன் அப்பன் நான் சொல்கின்றேன். உன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் என்னவென்பதனையும் நான் சொல்கின்றேன். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்கனவே கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் சுற்றி இருக்கின்றவர்களால் வந்தது. நீ சரியாக சென்று கொண்டிருந்தாலும் உன்னை தவறான பாதையில் அழைத்துச் சென்றவர்கள் இவர்கள்தான். நீ சரியான முடிவினை எடுத்துவிட்டு ஒரு விஷயத்திற்காக காத்து நிற்கும் பொழுது இதை செய்யாதே, இது தவறாக முடியும் என்று உன்னை திசை திருப்பி கஷ்டத்தில் தள்ளிவிட்டதும் இவர்கள்தான். இப்பொழுது நீ சென்று கொண்டிருக்கின்ற உன் பாதையில் குறுக்கிடுவதும் இவர்கள்தான். இனி வரப்போகின்ற எதிர்காலத்திலும் உனக்கான விஷயங்களை தடுத்து நிறுத்தப் போவதும் இவர்கள்தான். இந்த அப்பன் சொல்வது உனக்கு புரியவில்லையா? என் பிள்ளையே, காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு சோதனைகளை கொடுக்கின்றவர்களை நீ உடன் வைத்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்கின்றேன். என் குழந்தையே, அறிவுரைகள் என்பது தேவைப்படுபவர்களுக்கு மட்டும்தான். சரியான விஷயங்களை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பவர்களுக்கும் ஒரு பொழுதும் அறிவுரைகள் தேவை கிடையாது. கிடைக்கின்ற அறிவுரைகளை கொண்டு முன்னேற்றத்தை தான் அடைய வேண்டுமே தவிர, கிடைக்கின்ற அறிவுரைகளை கொண்டு செய்து கொண்டிருக்கின்ற நல்ல செயலை கூட செய்யாமல் விட்டுவிடக்கூடாது. எல்லோரும் தன்னுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நடக்க வேண்டும். தன்னுடைய மனசாட்சி தன்னிடத்தில் என்ன சொல்கின்றதோ, எந்த விஷயம் உனக்கு சரி தவறு என்று சொல்கின்றதோ அதன்படிதான் நீ எந்த ஒரு அறிவுரைகளையும் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தைக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் மிக விரைவாக தீர வேண்டும் என்கின்ற விருப்பம் எப்பொழுதும் உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. எதற்காக இந்த வாழ்க்கையில் இத்தனை சோதனைகள் வந்தது என்று நீ பல நேரங்களில் தனியாக அமர்ந்து நினைத்து பார்த்திருக்கின்றாய்.
ஆனால் எப்படி மீளுவது என்பதை பற்றி எந்த ஒரு கவனமும் உனக்கு இல்லை. நமக்கு தெய்வம் துணை இருக்கின்றது என்கின்ற நம்பிக்கை மட்டும் உனக்குள் இருக்கின்றது. என் தங்கமே, இந்த கருப்பன் அத்தனை சுலபமாகவெல்லாம் உன்னிடத்தில் எதையும் கொண்டு வந்து சேர்ப்பது கிடையாது. இன்று உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற நிகழ்வுகள் என்னவென்று நான் சொல்லப் போகிறேன். நீ தொட்ட எண் எதுவாக இருக்கும், இந்த கருப்பன் அதை சரியாக சொல்லிவிடுவானா என்றுதானே சிந்திக்கின்றாய். என் குழந்தையே, நான் எல்லாம் தெரிந்துதான் உன்னிடத்தில் உன் விஷயத்தை பற்றி பேச வந்திருக்கின்றேன். நீ தொட்டது எந்த எண்ணாக வேண்டுமானாலும் இருக்கட்டும். என் குழந்தை, நீ தொடும் பொழுது உன்னுடைய உணர்வுகளை வைத்து இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடப்பதை சரியாக சொல்லிவிடுவேன். நீ இதைத்தான் தொட வேண்டும், அதைத்தான் தொட வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. எதை தொட்டாலும் உன்னுடைய எண்ண உணர்வுகள் இந்த கருப்பனை பாதிக்கும். அப்படித்தான் நீ தொட்டதும் இப்பொழுது என் மனதிற்குள் எல்லா எண்ணங்களும் வந்து சேர்ந்து விட்டது. என்ன நடக்கின்றது என்பதனை இப்பொழுது நான் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, அடுத்தவர்கள் ஆடிய ஆட்டங்கள் எல்லாம் முடியப் போகின்றது. இனி இந்த வாழ்க்கையில் யாரையும் நம்பாமல் உனக்கான நல்ல விஷயங்களை பெற்றுக்கொள்ள மட்டும் நீ தயாராக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் இனி உனக்கானதாக மாற வேண்டும். இப்பொழுது நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற உன்னுடைய ஒவ்வொரு வேதனைகளும் நிச்சயமாக இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை கொடுக்கும். எல்லோரையும் பற்றியும் புரிந்து கொள்ள வேண்டிய நிலைமை உனக்கு வந்துவிட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், உண்மை எது பொய் எது என்பதனை பிரித்தறியக்கூடிய திறமை உனக்கு கிடைத்து விட்டது. என் பிள்ளையே, கஷ்டங்கள் வரும் பொழுது அதை உன்னால் சமாளிக்க முடியாமல் போனதற்கு காரணம் நீ மற்றவர்களின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை. ஆனால் இப்பொழுது அந்த நம்பிக்கை எல்லாமே பொய் என்று ஆன பிறகு இனி ஒருபொழுதும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ அடுத்ததை நோக்கிய பயணத்தில் சற்றும் பின்வாங்கிவிடக்கூடாது. உனக்கான பாதை, உனக்கான பயணங்கள் எல்லாம் நிச்சயமாக இப்பொழுது சரியாக இருந்து கொண்டிருக்கின்றது. கடந்து வந்த பாதையில் கடந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் அடுத்தவர்கள் கொடுத்தது மட்டுமே. எதிலுமே என் குழந்தை உன்னுடைய சொந்தமான முயற்சிகள் எதுவும் இல்லை.
இனிமேலாவது இதை விட்டு விலகி உன் வாழ்க்கையில் நல்லது நடக்க வேண்டும் என்றுதான் நீ ஆசைப்படுகின்றாய். இந்த மனிதர்களை எப்படி நம்புவது என்று என் பிள்ளைக்கு நிச்சயமாக தெரியவில்லை. இனி யாரை பார்த்தாலும் நமக்கு சந்தேகம்தான் வருகின்றது. யார் நம்மிடம் பேசினாலும் நமக்கு கெடுதலைத்தான் செய்து விடுவார்களோ என்று தோன்றுகின்றது. என் பிள்ளையே, முதலில் இந்த விஷயத்திலிருந்து நீ வெளியில் வந்துவிட வேண்டும். ஒரு முறை ஒருவரிடத்திலிருந்து பட்டு தெரிந்த பிறகு மீண்டும் அவர்களிடத்தில் ஒரு நாளும் சென்று நிற்கக்கூடாது. என் பிள்ளையே, நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யோசிக்கின்ற பொழுது ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள். உனக்கான எதிர்காலம் உன் கைகளில் சிறப்பாக இருக்கின்றது. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் கூடி வந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் என் பிள்ளை, உனக்கான எல்லா சூழ்நிலைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் நீயும் ஆசைப்படுவாயல்லவா? என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தன் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதை பற்றியது. அப்படியானால் ஒன்றை மட்டும் தெளிவில் கொள். யார் என்ன சொன்னாலும் அதை நம்பக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்த்துதான் நம்ப வேண்டும் என்று. என் குழந்தையே, எல்லா சூழ்நிலைகளும் இந்த வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லோருக்குமே சரியானதொரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதுபோலத்தான் உனக்கும் இந்த போலி மனிதர்களிடத்திலிருந்து கற்றுக் கொடுத்திருக்கின்றது. இனி வரும் காலத்தில் யாரையும் நம்பாமல் யார் என்ன சொன்னாலும் அதில் தேவையான விஷயங்களை மட்டும் பெற்றுக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களை விட்டுவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கான மனநிறைவை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நினைத்தது போல இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் ஒரே நாளில் கொடுத்து விடவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நீ செய்த ஒவ்வொரு முயற்சியின் பலனாக உனக்கு கொடுத்திருக்கின்றது. பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இதற்கு மேலும் உனக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். உன்னுடைய நம்பிக்கை அதை உனக்கு பெற்று கொடுக்கும் என்பதனையும் நீ மறக்க கூடாது. இந்த கருப்பனின் அன்பு உன்னோடு தொடர்ந்து வரும் பொழுது எதற்காகவும் நீ கலங்க வேண்டாம். எதிர்காலத்தை பற்றிய பயம் உனக்குள் இருந்தால் அதை எடுத்து வெளியே விட்டுவிடு. என் பிள்ளையே, மனம் முழுக்க தன்னம்பிக்கையும் மனம் முழுக்க தெய்வத்தின் மீது இருக்கின்ற நம்பிக்கையோடும் நீ இருந்து விட்டால் நிச்சயமாக உனக்கு வெற்றி என்ற ஒன்று நிரந்தரமாக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
என்றோ உன் வாழ்க்கையில் நீ அனுபவித்த பிரச்சனைகளுக்கெல்லாம் திடீர் திடீரென்று நல்ல மாற்றங்கள் நடக்கும். நல்ல திருப்பங்கள் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத சூழ்நிலைகள் உனக்கு நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எல்லாமும் இனிமேல் நல்லதாகவே நடக்கும். நீ எதிர்பார்த்ததை விட இந்த வாழ்க்கை இன்னமும் உனக்கு அதிக சிறப்பானதாகத்தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையினுடைய மனநிலை என்னவென்று நான் நன்றாக புரிந்து கொண்டேன். அதுபோல என் பிள்ளை நீயும் உன் மனநிலைக்கு ஏற்றவாறு உன் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு நல்லபடியாக வாழ வேண்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.